This video is sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing இலிருந்து ஒரு அரிய வேலைவாய்ப்பு. Work from home based on mobile, part time, full time jobs available. இதில் ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ண வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணினாலே போதும். நீங்கள் இந்த எஸ்பிஓ ஜாபில் இணைய விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணிற்கு WhatsApp பண்ணவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பாண்டவர்களின் பக்கம் வெற்றி கிட்டும் நிலை. துரியோதனின் மனம் கொந்தளிக்கிறது. எதையெல்லாமோ எண்ணுகிறது. அன்று பரமாத்மா கண்ணன் சொன்ன சொற்கள் நினைவில் நிழலாடுகிறது. தர்மத்தை சூது கவ்வும் காலம் வரும்போது தர்மமே வெல்லும் என்று சொன்னானே, அந்த காலம் வந்து விட்டதே, எனக்கு துணையாக யாருமே இல்லையே என்று கலங்கினான் துரியோதனன். வெறி பிடித்தவன் போல் அங்கும் இங்கும் நடக்கின்றான். பாசறை கதவருகே ஏதோ ஒரு நிழலாடுகிறது. யாரோ வரும் காலடி சத்தமும் கேட்கிறது. திரும்பி பார்க்கிறான். அங்கே அவனை பெற்ற அன்னை காந்தாரி நிற்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு, அம்மா, நீங்களா இந்த வேளையில், அதுவும் யுத்த பூமியில் என்று வேதனையோடு கேட்டான். அன்பு மகனே, உன்னுடைய நிலையை அறிந்த தாயான நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன்? குழந்தையின் தவிப்பை தாயன்றி யார்தான் அறிவார்? வருந்தாதே மகனே என்று அவனுடைய தலையை அன்போடு வருடினாள். வணங்காமுடியான துரியோதனனுக்கு தாயின் வருடல் இதமளிக்கிறது. அம்மா, நாளை நடக்கும் போரில் எனக்கு மரணம் நிச்சயம் என்று என்னுடைய உள்ளுணர்வு அச்சுறுத்துகிறது என்றான் துரியோதனன். மகனின் நிலையை கண்டு அன்பு மேலிட, கௌரவ குல தோற்றலே, நீயா மரணத்தைக் கண்டு அச்சப்படுகிறாய்? கோழையாகி விடாதே மகனே. நீ மரணத்திலிருந்து தப்பவும் வழியுண்டு மகனே. உன்னை யாராலும் வெல்ல முடியாது. அதற்கு ஒரு உபாயம் சொல்லத்தான் உன்னை தேடி வந்தேன் என்றாள் வாஞ்சையோடு. என்ன சொல்கிறீர்கள் தாயே என்றான் துரியோதனன் ஆச்சரியத்தோடு. சுவேதனா, என்னுடைய கற்பு நெறியும் பதிவிரதா தர்மமும் உண்மையாக இருக்குமாயின் உன்னை யாராலும் எந்த அஸ்திரத்தாலும் வெல்ல முடியாது. மரணமும் உன்னை தீண்டாது. நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும் என்றாள். சொல்லுங்கள் தாயே என்றான் துரியோதனன். இந்த போர்க்களத்தில் அருகில் உள்ள தடாகத்தில் குளித்துவிட்டு பிறந்த மேனியாக என்னிடம் வா. எந்த விதமான ஆடையோ ஆபரணமோ உன் மேனியில் இருக்கக்கூடாது என்றாள்.
இத்தனை காலமாக கட்டியிருந்த கண்களை திறந்து என்னுடைய பரிபூரணமான கடாட்சத்தை பொழிந்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எனது நயன தீட்சை உன்னுடைய மேனியில் பட்டுவிட்டால் உனக்கு மரணமே கிடையாது. விரைவாக போய் வா மகனே என்று துரிதப்படுத்தினாள் காந்தாரி. அப்படியே தாயே என்று ஆனந்தமாக தடாகத்தை நோக்கி ஓடினான் காந்தாரியின் மைந்தன். அதே வேளை பாண்டவரின் பாசறையில் இருந்த கண்ணனின் மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது. துரியோதனனின் பாசறையில் காந்தாரிக்கும் துரியோதனனுக்கும் நடந்த உரையாடல்களை எல்லாம் சர்வ வியாபியான கண்ணன் அறிந்து கொண்டான். காந்தாரியின் கற்பின் ஆற்றலையும் அவளுடைய பதிவிரதா தர்மத்தின் பதிவிரதத்தையும் அறிந்த கண்ணன் கவலைப்படலானான். கடவுளே ஆன கண்ணனா கவலைப்படுவது? ஆம், காந்தாரியின் கற்பு எதையுமே செய்ய வல்லது. காந்தாரியின் திட்டப்படி துரியோதனன் தடாகத்தில் நீராடிவிட்டு பிறந்த மேனியோடு வந்து அவளுடைய நயன தீட்சையையும் ஆசிகளையும் பெற்றுவிட்டால் அவனை யாராலுமே வெல்ல முடியாது. பதிவிரதா தர்மத்தின் முன்பு பார்த்த சாரதியான கண்ணனாலும் எதையும் செய்ய முடியாது. பாஞ்சாலியின் அவிழ்ந்த கூந்தலும் சபதமும் மாதவனின் மனதில் தோன்றுகிறது. பாண்டவர் தூதன் கண்ணன் பாசறைக்கு வெளியே வந்து தடாகத்தை நோக்கி விரைந்தான். நட்ட நடுநிசி யாரும் அறியாமல் மறைவான இடத்தில் நின்றான் மாயக்கண்ணன். காந்தாரியின் மைந்தன் தடாகத்தில் மூழ்கி நீராடிய பின்பு பிறந்த மேனியுடன் நீர் திவலைகள் உடம்பில் வழிய மேலே எழுந்தான். அப்பொழுது மெல்லிய குழலோசை கேட்கிறது. என்ன இது? இந்த நள்ளிரவில் யார் குழலை இசைக்கிறார்கள்? எல்லாம் அந்த மாயாவி கிருஷ்ணன் வேலையாகத்தான் இருக்கும். அவர் வருவதற்குள் தாயிடம் சென்றுவிட வேண்டும் என்று துடிப்புடன் கிளம்பும் பொழுது கபடமாக சிரித்தபடி எதிரிலே வந்து நின்றான் கண்ணன். அதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து நின்று விட்டான் துரியோதனன். கௌரவ குல தோற்றலே, என்ன இது? ஏன் இந்த அவலம்? எதற்காக இந்த விபரீத விளையாட்டு? எல்லா சாஸ்திரங்களும் அறிந்தவன் நீ இந்த மதியீனமான காரியத்தை செய்ய எப்படி துணிந்தாய் என்றான் கண்ணன். கண்ணா, நேரத்தை வீணாக்காமல் வழியை விடு. நான் உடனே என் தாயை காண வேண்டும். இந்த இடத்தை விட்டு சென்று விடு என்றான் வெறுப்போடு. துரியோதனா, நீ செய்யும் காரியம் சரியானது அல்ல. என்னதான் தாயாக இருந்தாலும் அவளும் ஒரு பெண்தானே. தோளுக்கு மேல் போனால் தோழன் என்பார்கள். இத்தனை வயது கடந்த ஆண்மகன் பிறந்த மேனியோடு எந்த பெண்ணையாவது பார்ப்பானா? உன் வீரமும் ஆற்றலும் எங்கே போயிற்று? நீ செய்யும் இந்த கேவலமான காரியம் பெண்மையை இழிவுபடுத்துவதாக உள்ளதே என்றான் கண்ணன் விஷம சிரிப்போடு. துரியோதனன் ஒரு வினாடி குழம்பி, கண்ணா, என்னிடம் தற்போது ஆடைகள் எதுவுமே இல்லையே என்றான் பரிதாபமாக. கண்ணனோ அவசரமாக, துரியோதனா, கவலையை விடு. பக்கத்தில் உள்ள வாழை இலையை பறித்து உன்னுடைய இடுப்பில் மட்டுமாவது மறைத்து கொண்டு உன்னுடைய மாதாவிடம் செல் என்று சொல்லிவிட்டு தான் வந்த வேலை முடிந்துவிட்ட திருப்தியோடு அங்கிருந்து நகர்ந்தான் கண்ணன்.
அம்மா அம்மா என்று கூவியபடி ஆவலோடு வந்தான் துரியோதனன். மகனின் குரலை கேட்ட காந்தாரி மகனை பார்த்து அருளை பொழிய வேண்டும் என்று தன்னுடைய கண்களின் கட்டுக்களை அவிழ்த்தாள். தன் சக்தியை எல்லாம் திரட்டி தன்னுடைய மகனின் தலையிலிருந்து ஒவ்வொரு அங்கமாக தனது பார்வையை செலுத்திக் கொண்டே வந்த காந்தாரி இடுப்பிற்கு கீழே இலை ஒன்று மூடியிருப்பதைக் கண்டு தீயை மிதித்தவள் போல் அதிர்ச்சியடைந்தாள். தனது கற்பின் சக்தியாலும் பதிவிரதா தர்மத்தின் ஆற்றலாலும் தன்னுடைய மகனை காப்பாற்றி விடலாம் என்று திடமாக நம்பி வந்தாள் காந்தாரி. காந்தாரியின் எண்ணம் பலிக்கவில்லை. தனது பார்வை பட முடியாத இடுப்பிற்கு கீழே துரியோதனன் தாக்கப்பட்டால் அவன் அழிவு நிச்சயம் என்பதை எண்ணி கண்ணீர் வடித்தாள். பதினெட்டாம் நாள் யுத்தம். பீமனுக்கும் துரியோதனனுக்கும் கடும் போர். எல்லாவித அஸ்திரங்களையும் கையாண்ட பிறகு கதாயுத யுத்தம் தொடங்கியது. துரியோதனனுடைய கதையை தாக்கினான் பீமன். அவனுடைய கதாயுதம் மேலே எழும்பிற்று. அதை பிடிப்பதற்காக துரியோதனன் மேலே எம்பி பாய்ந்தான். இந்த தருணத்தில் கண்ணன் தன்னுடைய தொடையை தட்டி சைகையை காட்டி துரியோதனனின் தொடையில் அடிக்கும்படி பீமனுக்கு உணர்த்தினான். ஆகாயத்தில் உயர்ந்த அரவக்கொடியோன் கதையை பிரித்து கொண்டு கீழே இறங்கும் பொழுது பீமன் அவனுடைய தொடையில் தன்னுடைய கதையால் ஓங்கி அடித்தான். அலறி துடித்து கொண்டு கீழே விழுந்த துரியோதனன் தன் உயிரை விட்டான். திரௌபதியின் கற்பின் ஆற்றல் துரியோதனின் முடிவிற்கு சபதமிட்டது. காந்தாரியின் கற்பின் சக்தி அவனை காப்பாற்ற முயன்றது. பாரத போர் தொடங்குவதற்கு முன்பு தர்மபுத்திரனும் துரியோதனன் இருவருமே காந்தாரியை வந்து வணங்கும் பொழுது எங்கு தர்மம் உள்ளதோ அங்கு வெற்றி நிச்சயம் என்று ஆசி கூறிய காந்தாரியின் வாக்கும் பொய்க்காமல் பலித்து விட்டது. இப்போது சொல்லுங்க வியூவர்ஸ், துரியோதனனின் மரணத்திற்கு கண்ணனின் வஞ்சக செயலும் ஒரு காரணம் தானே? உங்களோட கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா share பண்ணுங்க. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you viewers.